Hello friends, welcome back to our channel. நான் இன்றைக்கி வந்து கோழி குழம்பு தான் செய்ய போகிறேன். இது வந்து நாட்டுக்கோழி இல்லைன்னா பிராய்லர் கோழியில் செய்யலாம். நாங்கள் வந்து இன்றைக்கி பிராய்லர் கோழியில் தான் செஞ்சோம். பெஸ்ட்டு டிப்ஸ் ஃபார் வந்து பிராய்லர் கோழியில் செய்கிறத விட நீங்கள் நாட்டுக்கோழியில் செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஒரு இன்ச் பட்டை, ரெண்டு மூணு கிராம்பு, நாலஞ்சு நட்சத்திர சோம்பு, ஒரு துளி கல்பாசி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் சோம்பு, மல்லி வந்து பெரிய டேபிள் ஸ்பூனில் ஒரு மூணுலேருந்து நாலு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இதெல்லாம் வறுத்துக்கலாம். அந்த வறுத்த கடாயிலேயே நம்ம நாலஞ்சு வரமிளகாய் போட்டு அதையும் நல்லா வறுபட்டு எடுத்துக்கலாம். இதை ஆற வச்சு பொடி பண்ணி எடுத்துக்கணும். அதே கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து பத்து பல் பூண்டு, ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நம்ம சின்ன வெங்காயமும் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முழுசாகவே ஆட் பண்ணிக்கோங்க. எப்படியும் இது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறது தான். இது கூட வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம் வெங்காயம் வணக்கிறதுக்காக. இப்போ நம்ம மசாலாக்காக அரை வச்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒரு ரெண்டு டைம் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தாளிப்பு கொடுத்தது கூட தேங்காயும் ஆட் பண்ணி நல்லா தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ இதிலிருந்து நம்ம வந்து பூண்டு இஞ்சி மட்டும் தனியாக எடுத்து நம்ம அந்த ஆல்ரெடி கொரகொரப்பாக அரைச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா கூட ஆட் பண்ணி மறுபடியும் நம்ம பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் அரைச்சிக்கலாம். இது கூட வந்து கருவேப்பிலை, புதினா, மல்லி இதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நல்லா ஒரு பேஸ்ட்டாக வந்து அரைச்சி நம்மளுக்கு கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். அரைச்சி ஆற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தாளித்தோம் பார்த்தீங்களா, அதையும் நான் வந்து ஆற வச்சு எடுத்துக்கிறேன். இந்த கேப்பில் வந்து அம்மா வந்து மஞ்சள் உப்பு போட்டு சிக்கனை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து கொடுத்துட்டாங்க. நான் அதுக்கப்புறம் குக்கரில் ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு இது கூடவே தாளிப்புக்கு நம்ம கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி வந்து நான்வெஜ்க்கு வந்து கடுகு மட்டும்தான் போட்டு தாளிப்பாங்க. எனக்கு வந்து அந்த கடலப்பருப்பு ஃப்ளேவர் பிடிக்குங்காட்டி கடலப்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நான் வந்து உளுந்து பருப்பு ஆட் பண்ணல, கடலப்பருப்பு மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூடவே நம்ம தாளிப்புக்கு எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் இதுக்கு வந்து ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன், நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கி வந்ததுமே நம்ம ஆல்ரெடி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க சிக்கனையும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து நான் தண்ணியோடு ஏன் ஆட் பண்ணுறேன்னா, அம்மா வந்து குக்கரில் தனியாக வேக வைக்கணும்னு சொல்லி தனியாக வச்சுருந்தாங்க. நான் இல்லை ஒரே இதாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் தண்ணி ஊற்றி வச்சுருந்த தண்ணியோடவே ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்களும் சிக்கன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கப்புறம் இந்த நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா ஆல்ரெடி அந்த பேஸ்ட்டு, அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து இது எல்லாமே ஒரு கொதி கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம வெங்காயம் வணக்கி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, வெங்காயம் தேங்காய், அதை வந்து நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த கேப்பில் வந்து நம்ம கிச்சனை வந்து கவுண்டர் டாப் மட்டும் ஒரு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம்.
கையோட வந்து கவுண்டர் ஸ்பேஸை நம்ம வந்து தொடச்சிட்டோம்னா கொஞ்சமே ஈஸியாக இருக்கும் ஒர்க்கெல்லாம். இப்போ வந்து ஒரு கொதி வந்துருச்சு. எனக்கு லைட்டாக கொதி வரும்போதே நான் வந்து இந்த தே தேங்காய் வெங்காயம் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் நல்லாவே ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கோங்க. மூணு விசில் விட்டால் போதுமானதாக இருக்கும். Thank you for வாட்சிங். Keep supporting. Tata.